ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் யார் வந்து ஃபஸ்ட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷாக்கிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்போ தான் ரியல் ஃபைட் வந்து தொடங்கியிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதில் மிஸ் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் தான் வந்து ஓட்டு இருக்கிறதுல மிஸ் ஆகிறான், தீபக் மிஸ் ஆகிறாரு. இந்த ரெண்டு பேரும் உள்ளே வந்திருந்தாங்கன்னா நம்ம கண்டிப்பாக பார்த்துருக்கலாம் யார் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்கான அந்த கண்டெண்டர் ஃப்ரண்ட் லைனில் வந்து ஓடிட்டு இருக்கா அப்படிங்கிறது. இப்போயே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு யார் வந்து டைட்டில் வினர் ஆக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அதை பற்றி தான் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, ஓகேவா? ஸோ முதலிடத்தில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிஜமாவே மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த பிக் பாஸ் வீட்டில் ஒரு மக்கள் செல்வன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து முத்துக்குமரன் தான். ஸோ அந்த அளவுக்கு மக்கள் கூட ஒரு ஓட்டிங்கில் கனெக்ட் ஆகி பையன் வந்து சும்மா பிச்சுட்டு போகிறான். சௌந்தர்யாவுக்கும் இவருக்கும் டிஃப்ரென்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய ஓட்ஸ் இருக்குது, ஒரு எட்டாயிரம் ஓட்டு கிட்டே இருக்குது. ஸோ அஃபிஷியலில் கண்டிப்பாக வந்து முத்துக்குமரனுக்கு இதை விட அதிகமாக விழுவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் பிளேஸ் முப்பத்தி ரெண்டு புள்ளி பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஓட்டு. அம்மாடி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் எத்தனை பேர்? பன்னெண்டு பேர் இருக்கிற இடத்துல எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? அது ஏன் அப்படின்னா இந்த சிவகுமார் இருக்கார்ல, இந்த சிவகுமார் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒழுங்காக கொஞ்சம் டிக்ளைனாக போயிட்டு இருந்த முத்துவை தட்டி எழுப்பி முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க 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 எந்திரிச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பட்டையை கலப்புற ஒரு விஷயத்த சொல்லிட்டார். ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில், நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் லைட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு. ஸோ உள்ளே இருக்கும்போது அவரை வந்து பேச வேணாம்னு சொல்லி யாரோ ஒருத்தன் திருப்பி விட்ருக்கான். அது அருணா இருக்கலாம், இல்லை சத்யாவாக இருக்கலாம், இல்லை விஷாலா இருக்கலாம், ராணவா கூட இருக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேசிகிட்டு இருப்பார், அவர் வந்து இன்னும் எஃபர்ட் போடல, அவர் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல. அதை கொண்டு போய் எவனோ சொல்லியிருக்கான் போல தெரியுது, ஓகேவா, நீங்கள் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்ட்டு. அதனால தான் பல பேர் சொல்கிறாங்க எதுவுமே பண்ணலன்ட்டு. அதெல்லாம் வெளியே சொன்னால் ஓகே, இந்த வீட்டில் நான் சொல்லலை, அந்த வெளியே சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படியே அதை கூட மூஞ்சி நேரம் சொல்லலை முத்துக்குமரன்ட்ட. முத்து நீங்கள் மட்டும் வராதிங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது போல். ஸோ அவர் அங்கேயே நின்றுட்டு இருந்தார் தனிமையில். ஸோ இவர் வந்து இந்த கப்பை கொடுத்து எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னமோ இவர் கப்பை வாங்கின மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிட்டு கப்பை தூக்கி போட்டு உடச்சிட்டு அவர் பாட்டு வந்து கிளம்பிடுறாரு. சரிங்க, அவர் கப்பை உடச்சிட்டார்ல, அப்போ எல்லாத்தையும் தொட்டு தொட்டுட்டாங்களே, அப்போ எல்லாம் தொட்டா தொட்டா அந்த கப்பு வந்து கீழே விழுந்துருச்சே அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா உடனே எல்லாரும் கேட்குறாங்க, அப்போ முத்துக்குமரன் தான் அங்கே நிற்கிறார், அவர் தான் கப்பான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் கப்பு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இப்போதைக்கு சூழ்நிலையில் அப்படி தான் இருக்குது. ஆனால் அவருடைய கப்பை தொட்டு தான் அவர் தான் கீழே போட்டார். இவங்க எல்லா கண்டஸ்டன்ஸோட கப்பு வந்து இன்னும் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, அதனால தெரியாது, இன்னும் அது முடிவாகல, அதுக்குள்ளேயே அவர் கப்பு அப்படின்ற மாதிரிலாம் உருட்ட வேண்டாம், சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான்.
இன்னும் நிறைய போட்டி இருக்குது, காம்படிஷன் இருக்குது. இப்போதைக்கு ஓட்டிங்கில் முத்துக்குமரன் அசைச்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இது எப்போனாலும் மாறலாம். ஏன்னா எனக்கு ஏஆர்எம் கான்செப்ட் அப்படின்றதுல முழுமையாக நம்பிக்கை இருக்கிறவன் முத்துக்குமரன் அப்படின்ற அடுத்த சீசனில் வந்திருந்தாருன்னா சிக்ஸ்த்தில் கண்டிப்பாக அவர் தான், நைன்த்தில் வந்திருந்தாருன்னா வின்னர் தான். பட் இதில் ஆர் வின்னர் அப்படிங்கிறப்ப எனக்கு காம்படிஷனாக பார்க்குறது இப்போதைக்கு ராணவ் மட்டும்தான் கொஞ்சம் எமர்ஜிங்காக தெரிகிறான் இதில். ஸோ மேபி ராணவ் நம்பி ஸ்கிரிப்ட் வந்து இருக்குமா அடுத்த ரெண்டு வாரங்களில் அப்படிங்கிறது தான் எனக்கு பொறுத்த வரைக்கும். எயிட்டி டேஸில் தான் வின்னர் வந்து இந்த சீசனில் கன்ஃபார்ம் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஓகேங்களா? ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸ் எல்லாம் ஏமாற்றிட்டீங்கப்பா, என்னப்பா நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க. பட் எனக்கு கே கேம் மேலே இன்னும் நம்பிக்கை இருக்குது. என்னதான் ஓட்டிங் இருந்தாலும் இப்போ முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இப்போது இந்த டைமில் இப்போ இந்த நீங்கள் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா போட்டியாளர்களையும் எடுத்துக்கோங்க, லைக் ஆரியா இருக்கட்டும், அசீமா இருக்கட்டும், அர்ச்சனாவாக இருக்கட்டும், ஓட் பர்சன்டேஜ் ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும். எப்படி கிட்டத்தட்ட குறைஞ்சது ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கும், அடுத்ததில் எழுபத்தி ரெண்டாயிரம் இருப்பாங்க. இப்படி தான் சூழ்நிலைகள். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கும் சௌந்தர்யாவுக்கும் எட்டாயிரம் வாக்குகள் தான், எட்டாயிரம் கூட இல்லை ஏழாயிரம் வாக்குகள் தான் வித்தியாசம் இப்போதைக்கு. ஸோ இது எவ்வளோ தூரம் போனால் கூட மிஞ்சி போனால் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போகும், கரெக்டாக? ஸோ இது வந்து அந்த டைட்டில் வின்னருக்கான ஒரு வாக்குகள் கிடையாது, இது அவருக்கான ஆட்டத்துக்கான வாக்குகள். பட் டைட்டில் வின்னர்னு ஒரு விஷயம் கிளம்பும் தெரியுமா? அதாவது மக்கள் வந்து இவருக்கு என்ன நடந்தாலும் இவன் தாண்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களோ இல்லை ஒரு பொண்ணையோ குத்துவாங்க தெரியுமா? அந்த டைம் தான் போட்டி மாறும். இப்போ என்னதான் தினேஷ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும், அர்ச்சனா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும், விஷ்ணு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும், மணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும், அர்ச்சனா தோக்கக்கூடாது ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கூட்டம், பெருங்கூட்டம். அசீம் தோக்கக்கூடாது ஜெயிக்கணும், ஆரி தோக்கக்கூடாது ஜெயிக்கணுன்றதை ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கல்ல, அதுதான் டைமென்ஷன். அது இன்னும் முத்துக்குமரனுக்கு வரல. அது வந்து உண்மையிலேயே அதுதான் நிசம். ஸோ அது வந்து எப்படினாலும் வந்து மாறலாம் அப்படிங்கிறது தான் கேம். சௌந்தர்யா கூட கேம் எலிவேட் ஆகலாம், ஜாக்லினுக்கு எலிவேட் ஆகலாம், ராணவுக்கு வந்து எலிவேட் ஆகலாம். ஸோ இந்த நாலு பேருக்கும் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு போட்டி இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். சும்மாலாம் விட மாட்டாங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், ராணவ் நாலு பேருக்குள்ள போட்டி கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மூன்றாம் இடத்தில் அது ரெண்டாயிரத்தி சௌந்தர்யா பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு, பத்தாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, கிட்டத்தட்ட பதினோராயிரம் வைங்க, எட்டாயிரம் வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும். அடுத்து ஜாக்லின், இது வந்து அன்அஃபிஷியல் தான், அஃபிஷியலே இது கொஞ்சம் வேறுபடும், முன்ன பின்ன போகலாம். சரி, ஆறாயிரத்தி நானூறு வாக்குகள், பதினோரு பர்சன்ட் ஜாக்லினுக்கு. ஸோ ஜாக்லினுக்கு கீழே போயிட்டே தான் இருக்குது கிராஃப். எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின்லாம் கீழே போய் ராணுவம் வந்து முன்னாடி வந்துடுவான்னு நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. பார்ப்போம். ஏஞ்சல் அண்ட் டெமான் ஸ்டார்ஸில் யார் பெர்ஃபார்ம் பண்ண போகிறா, அதில் எப்படி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் கேம் மாறும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ராணவுக்கு நாலாயிரம் ஓட்டு இருக்குது, ஏழு ஏழு பர்சன்ட் இருக்குது. சத்யாவுக்கு ஐந்து பர்சன்ட், மூவாயிரம் ஓட்டு. சத்யாவுக்கு ஏன் ஓட்டு போடுறான் அப்படிங்கிறது தெரியல. பட் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதுவே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்றார். என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, எனக்கு ஏதோ நான் ரியாக்ட் பண்ணுற இடத்துல ரியாக்ட் பண்ணுறேன், கம்முன்னு இருக்கிற இடத்துல கம்முன்னு இருக்கேன் அப்படின்னா எனக்கு அப்படி தெரியல. எனக்கு முழுசுமா எனக்கு தெரிஞ்சு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் ஆகுது. அவர் எங்கப்பா ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அடுத்து பவித்ரா ஜனனி அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரயான் அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரஞ்சித் ரெண்டாயிரத்தி முந்நூறு. ஸோ எல்லாமே ஒட்டி ஒட்டி தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி அதாவது ராணுவ வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே. சத்யாவிலேருந்து நம்ம ரஞ்சித் வரைக்குமே ஒரு ஐநூறு வாக்குகள் தான் வித்தியாசத்தில் இருக்காங்க. சரியா? ம் ஐநூறு வாக்குகள் தான். சத்யா, பவித்ரா, ஜனனி, ரயான், ரஞ்சித் நாலு பேருக்கும். அடுத்து ஒரு மூணு இடத்துல நம்ம தர்ஷிகா, சஞ்சனா, மஞ்சரி இவங்க மூன்று பேருக்கும் ரெண்டாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி இருக்குது. ஓகேவா? ஸோ ஆனந்திக்கு தான் ஓட்டே இல்லை, ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஓட்டு இருக்குது. ஏன்னா சஞ்சனா கேமும் நல்லா இருக்குது. ஸோ எல்லாம் மஞ்சரி கேமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆடுறாங்க. தர்ஷிகாவோ எப்படி ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரஞ்சித்துக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஆனந்தி ஒரு எவிக்ஷன் கன்ஃபார்ம் ஆனந்தி தான் ஒரு எவிக்ஷனாக இருந்தால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதில் ஒயில்டு கார்டு இந்த வட்டம் போக மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஆனால் ரெண்டாக இருந்ததுன்னா அது யாரானாலும் இருக்கலாம். ப்ரா மோஸ்ட் ப்ராபப்ளி ரஞ்சித்தா தான் இருக்கும். ரஞ்சித்தும் ஆனந்தியும் வெளியேறுவதற்கான பாசிபிலிட்டினா சாசனா மஞ்சரி தூக்க மாட்டாங்க. தர்ஷிகா அந்த கண்டென்ட் விஷால் கூட கண்டென்ட் வச்சிருப்பானுங்க. ஸோ ரெண்டு எவிக்ஷன் தூக்குறாங்களா, ஒரு இல்லை ரஞ்சித் வேண்டாம் இன்னும் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் வச்சுட்டு அனுப்பலான்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா, ஆனந்தி மட்டும் அனுப்பலாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ எதுனாலும் சரி, ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வருது இல்லை, அதை வச்சு தான் டிசைட் பண்ண முடியும் நம்மளால். ஏன்னா அதில் சில நேரங்களில் டைமென்ஷன் மாறலாம். எப்படி வந்து அது ஆட்டம் வந்து மாறப்போகுது, டாஸ்க்னால ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் டாஸ்க் ஆடி தான் அதில் பெர்ஃபார்ம் பண்ணி அதில் அடித்து விளையாடி தான் ஜெயிச்சிருக்காங்க. சரியா? இதுக்கு முன்னாடி வந்த நபர்கள் எல்லாருமே வெறும் பேச்சு திறமை மட்டும் இல்லை. சரியா? முத்துக்குமரன் பேச்சு திறமை தவிர டாஸ்க்லையும் இறங்கி ஆடுங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். டைட்டில் வேணும்னா, ஏன்னா எல்லாத்துலேயும் ஸ்பெஷலிஸ்ட்டாக வரணும். Title winner is not about only speaking. உங்கள் கேரக்டர் ஸ்டெபிலிட்டியாக இருக்கட்டும், உங்கள் டாஸ்க்குடைய கேப்பபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே பேசப்படும். ஸோ எல்லாத்துக்கும் தான் சொல்கிறேன். ராணவ் வந்து சும்மா டாஸ்க் மட்டும் ஒழுங்கா விளாண்டுட்டு எல்லாம் டைட்டில் அடிச்சிட முடியாது, அவரும் எஃபோர்ட் போடணும். சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது, எஃபர்ட் போடணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கள நிலவரம். ஸோ டாஸ்க் முடிஞ்ச பிறகு எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ மீண்டும் சந்திப்போம். இது அன்அஃபிஷியல் ஓட்டிங் போலுங்கிறத மறந்துடாதீங்க. Good bye.